வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல எமது அழைப்பை ஏற்று இந்த சிறப்பு விருந்தினர்கள்
ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஜாஃப்னா.
இன்றைய நிகழ்விற்கு
இவங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்.
இந்த பெரிய இறால்ன்னு சொல்லி கால் மட்டும் பாருங்க, காலில் கட்டி தொங்க விட்டுருக்கீங்கன்னா இந்த பெரிய கால்ன்னு சொல்லி.
பசுமை இல்லம் எட்டு மாவட்டத்தில் இயங்கி கொண்டிருக்கு. கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த உற்பத்திகளை செய்யும்.
படியா வணக்கம், இது வன்னி தமிழ் ப்ரோ, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து வேர்ல்ட் டூரிசம் டே இதை கொண்டாடும் முகமாக கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தால ஒழுங்குபடுத்தப்பட்ட பசுமை பூங்கா மைதானத்துல வந்து வேர்ல்ட் சுற்றுலா தினமும் வந்து அதே நேரம் வந்து உணவு கண்காட்சியும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது தொடர்பான முழுமையான காணொலி நாங்கள் இப்ப பார்வையிட இருக்கிறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இப்ப காணொலிக்குள்ள போவோம். வணக்கம் மிஸ். அண்டா என் காய்ச்ச நான் சிரிக்கிறேன் அண்ணன்.
இருக்கிற ரெண்டு பேர். ஓ, நல்ல நாடு.
இடம்பெற்று வர பரம செல்வ நற்சாலைய மாணவர்களின் கிராமிய கலைகள் மிக சிறப்பாக இடம்பெற்று வர பாரம்பரிய மாட்டு வண்டி புதிய சொத்து பாரம்பரிய.
வெளிப்படுத்தும் காவடி, மயிலாட்டம் என பல்வேறு என பல்வேறுபட்ட நிகழ்வுகளுடன் இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக. உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு வடமாகாண சுற்றுலா பணியகம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துடன் இணைந்து நடத்தும் சுற்றுலா தின நிகழ்வுகள் காக்காகடை சந்தையிலிருந்து ஆரம்பமாகி மிக சிறப்பான வகையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கிளிநொச்சி ஏனையின் வீதியை மிக சிறப்பாக அலங்கரித்து மிகவும் அலங்கரித்த வகையிலே கும்பலாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம், பண்டைய தமிழர்களின் வேதம் புனைதல், ஒயிலாட்டம் என பல்வேறு நிகழ்வுகள் வருகை தந்து கொண்டிருக்கின்ற கலை மன்ற பொருட்களை ஆகிய நிகழ்வுகள் முதல் நிகழ்வுகளாக.
இப்போ வந்து நாங்கள் போய் உள்ள வந்து நிகழ்வு ஆரம்பமாக இருக்குது. நாங்கள் உள்ள போய் பார்வையிடுவோம். இப்பொழுது மயிலாட்டம், ஒயிலாட்டம் இவ்வாறு பாரம்பரிய நடனங்களுடன் வரவேற்று வந்து இந்த நிகழ்வு நடக்கிற பசுமை பூங்கா இடத்திற்கு வந்து வருகை தந்திருக்கிறோம். உள்ளே போய் நாங்கள் இந்த மேலதிக விவரங்கள் எல்லாத்தையும் பார்வையிடுவோம்.
அக்கா,
இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போய் வந்து இந்த நிகழ்வுன்ற எஞ்சிய பகுதிகளை முழுவதும் பார்வையிடுவோம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் வந்து கைத்தொழில், எங்களுடைய பாரம்பரிய தொழில்கள், அதாவது எங்களுடைய வீடுகளிலே செய்யப்படும் பொருட்கள் வந்து இங்கே விற்பனைக்காக வச்சிருக்கு. அந்த ஒவ்வொரு பொருட்களையும் இந்த விலை அது தொடர்பான விவரங்களையும்
அன்புள்ளங்களே, அனைவரையும் இங்கே மண்டபத்திற்கு வருகை தந்து அமருமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். வீதியிலே நிற்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் எமது பசுமை பூங்கா வளாகத்திற்குள் வருகை தந்து உங்களுக்கென அமைக்கப்பட்டிருக்கின்ற இடங்களிலே அமர்ந்திருந்து நடைபெற இருக்கின்ற அரங்க நிகழ்வுகளை கண்டு களித்து நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம். எமது நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
ஹலோ.
சுற்றுலா துறையும் நிலை பேரான மாற்றமும் எனும் கரு பொருளிலான உலக சுற்றுலா தினம் இன்றைய தினம் இந்நேரத்திலே கடை சந்தையிலிருந்து பவனிகள் வருகை தந்து மண்டபத்தை
பாத்தீங்கன்னா ஜப்பான் மீன் எல்லாம் இந்த பெரிய மீன் பாருங்க.
பத்து தலை ராவணன் தன் ஒற்றை தலை தன்னை கொய்து நரம்பினை உருவி வீணையாக்கி அதை மீட்டியவாறே சாமகானம் பாடுகிறான். லங்கேசன் பாடுகிறேன் லிங்கா லிங்கேசா கேளையா, சினம் நீங்க சிறுதாண்டவம் நீ ஆடையா. லங்கா லங்கேசன் பாடுகிறேன் லிங்கா லிங்கேசா கேளையா, சினம் நீங்க சிறுதாண்டவம் நீ ஆடையா. கங்கா செங்கடையில் உதிர்ந்த ஒற்றை வெண்முடியில் உந்தன் உயிர் கோர்க்கேன், இனி அந்த விதி வென்றிடுமா. லங்கா லங்கேசன் பாடுகிறேன் லிங்கா லிங்கேசா கேளையா, சின நீங்க சிறுதாண்டவம் நீ ஆடையா. உருமும் புலியின் உரித்தோளுடையாய் சீரும் மரவம் கழுத்தில் நகையாய். உருமும் புலியின் உரித்தோளுடையாய் சீரும் மரவம் கழுத்தில் நகையாய், நீரின் நடுவே நெற்றிக்கண் திலகம் உன் உடுக்கையில் எங்கும் நீரேழு உலகம்.
ஆரோட பாகனை ஈழத்து ஏகனை எங்கள் அநேகனை தாழ் பணிந்தோ காலத்தை மிஞ்சிய நஞ்சுண்ட கண்டனை கண்ணுக்குள் பொத்தி வைத்தோ. அருவமுமாடிட உருவமுமாடிட
அருவமுமாடிட உருவமுமாடிட
அனலிலும் ஆடிட புனலிலும் ஆடிட
அனலிலும் ஆடிட புனலிலும் ஆடிட
சிரமென வைத்த விரல் விளக்கந்தோ எந்த குரல்
சிரமென வைத்த விரல் விளக்காத எந்த குரல்
பலிக்கின்றதே அற்பனுடல் சிற்பரனே எனுடல். காணையிடு ஆனந்த தாண்டவம் அடியேனும் ஆடுகிறேன். விபூதியில் ஆடை அணிந்து அகோரியாகி நின்றேன். காதியில்லா அந்த முதில்லா யோகியை காணுகின்றேன். என் நீர் பத்து விழிகளிலும் ஆனந்த நீர் சொரிந்தேன். அர்த்தநாரியே சித்தமேனியே சிவந்த செங்காந்தனே இருவேரியே இளைப்பாரியே என்னை காப்பாய் என் ஈசனே. ஆரோட பாகனை ஈழத்து ஏகனை எங்கள் அநேகனை கால் பணிந்தோ காலத்தை மிஞ்சிய நஞ்சுண்ட கண்டனை கண்ணுக்குள் பொத்தி வைத்தோ. லங்கா லங்கேசன் பாடுகிறேன், லிங்கா லிங்கேசா கேளையா, சினம் நீங்க சிறுதாண்டவம் நீ ஆடையா. கங்கா செங்கடையில் உதிர்ந்த ஒற்றை வெண்முடியில் எந்த உயிர் தோற்றேன், இனி அந்த விதி வென்றிடுமா. லங்கா லங்கேசன் பாடுகிறேன், லிங்கா லிங்கேசா கேளையா, சினம் நீங்க சிறுதாண்டவம் நீ ஆடையா.
நிலானி சு துலக்ஷனா லோ தர்மிஷா ச லக்ஷகா. அடுத்த நிகழ்வாக வருகை தந்திருக்கிறார்.
தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்பது எனக்கு முதற் கடமையாகின்றது.
வணக்கம். நாங்கள் பிஎன்எஸ் ப்ராடக்ட், நாங்கள் வந்து பீனட்ஸ் லாட்டுன்னு சொல்லி செய்து கொண்டு வரோம்.
அந்த வகையிலே எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாவட்ட செயலாளர் உயர் திரு எஸ் முரளிதரன் அவர்களை வருக வருகவென சுற்றுலா பணியகத்தின் சார்பிலும் வடமாகாண சபை செயலாளர் சார்பிலும் வருக வருகவென வரவேற்கிறேன்.
அதோட எங்களுக்கு வேறு உற்பத்திகளும் இருக்குது. மோர் மிளகாய், மற்றது ஊறுகாய், இதோட கொஞ்சம் மேலதிகமான உற்பத்திகளும் எங்கள்கிட்ட இருக்குது. இதுதான் எங்களோட கச்சான்.
அதே போல எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கரைச்சி பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் திருவாளர் வேளமாலிகதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது வந்து சின்ன பாக்ஸ் வந்து முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெரிய பாக்ஸ் வந்து அஞ்சூறு ரூபா. இன்றைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல போட்டிருக்கோம்.
அதே போல எமது அழைப்பை ஏற்று இங்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி நளாயினி இன்பராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நம்பர் இதுல இருக்குது, சைபர் எழுபத்தி ஏழு பதிமூன்று பதினேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்த நம்பருக்கு அடிச்சு ஆர்டர் பண்ணலாம்.
அதே போல கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தினுடைய திட்டமிடல் பணிப்பாளர் திருவாளர் மோகனபவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போல கரைச்சி பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் திருவாளர் முகுந்தன் அவர்கள், ஹோட்டல் உரிமையாளர்கள், அதே போன்று மிக முக்கியமாக நமது சுற்றுலா பயணிகள் உங்கள் அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். நான் ஏற்கனவே கூறியது போல உலக சுற்றுலா தினமானது சுற்றுலாவும் நிலைபேறான
British College of Hospitality Management, Jaffna.
இன்றைய நிகழ்விற்கு
இவங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்.
விழா குழுவினரின் அழைப்பேற்று இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்து நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கிளிநொச்சி மாவட்ட செயலர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய திரு எஸ் முரளிதரன் அவர்களை மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு வரவேற்கின்றோம்.
நாங்கள் வந்து ட்ரெடிஷனல் ஜாஃப்னா ட்ரெடிஷனல் ஒடியல்க்கும் செய்திருக்கிறோம். செகண்ட் ஒன் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் நெல்லி மொஜிட்டோ செய்கிறோம். நெல்லி மொஜிட்டோ வந்து லைம், மின்ட் லீஃப், நெல்லி கிரஷ், ஒரிஜினல் தோலை கட்டி நெல்லி கிரஷ், அதுக்கு பிறகு ஸ்ப்ரைட் போட்டு செய்யணும். செய்து காட்டுறேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது இருநூறு ரூபா, அது முந்நூறு ரூபா.
அவர்களை தொடர்ந்து கௌரவ விருந்தினர் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு வருகிறோம்.
ஒடியல். ஓ, இது செய்து காட்டுறதா?
சிறப்பு விருந்தினர்கள் மத்தியிலே திரு ச மோகன பவன் அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு வருகிறோம்.
டக்குண்டு.
அவர்களை தொடர்ந்து கரைச்சி பிரதேச செயலர் உதவி திரு ஆ பத்திநாதன் அவர்களையும், அவர்களை தொடர்ந்து பணிப்பாளர் வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம் திருமதி பி யசோதரா அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு.
ஆ ஓ, சொல்லுங்க, நடங்க.
பிரதி திட்டமிடல் பணிப்பாளர்
இந்த மொஜிட்டோ வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி அக்கா இப்போ செய்து காட்டி கொண்டிருக்கிறா.
திருவாளர் அமரசிங்கம் கேதிஸ் அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு கொள்கின்றோம்.
நாங்கள் பார்ப்போம், வேண்டி குடிச்சு பார்ப்போம் என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வடமாகாண சுற்றுலா பணியக முகாமைத்துவ உறுப்பினர்கள் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு மங்கள விளக்கேற்றி வைத்த பெருந்தகைகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வொழுங்கின் வரிசையிலே அடுத்து அனைவரும் அமர்ந்திருக்க வரவேற்பு நடனம் இடம்பெற இருக்கின்றது. சிவஞான ஆலய கலாமன்றத்தினர் வட்டக்கச்சி தற்பொழுது வரவேற்பு நடனம் ஒன்றை
இந்த காணொலியிலே நான் கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் இவர்களுடைய தொலைபேசி இலக்கம். நீங்களும் இந்த கல்வியிலே ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்களும் கற்கை நெறி மூலம் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Thank you.
இது வந்து பாருங்க, அந்த இரணமடு குளத்துல வந்து பிடிக்கப்பட்ட பெரிய மீனும் அதுல இறாலும் இருக்குது. இறாலுன்ற சைஸை வந்து பாருங்க, இந்த பெரிய இறாலுன்னு சொல்லி கால் மட்டும் பாருங்க, காலில் கட்டி தொங்க விட்டுருக்கீங்கன்னா இந்த பெரிய காலுன்னு சொல்லி இந்த பெரிய இறாலுன்னு பாருங்க.
இது பிஸ்னஸ் வந்து நாங்கள் தொழிலாளிகள் இரணமாடு இரணமாடு குளத்தில் நூற்றி இருபது தொழிலாளிகள் தொழில் செய்கிறோம். எங்களோட மீன்கள் வந்து உள்நாட்டுக்கும் சப்ளை செய்கிறோம், வெளி அங்கே வட அங்காலையும் அனுப்புறது. இப்போ இந்த மீன் வந்து இது வந்து ரோ ரோ மீன் ரோ மீனுன்னு சொல்கிறோம். இது வந்து நாங்கள் கிலோ வந்து இருநூறுவாய்க்கு உள்ளூருக்கு கொடுக்குறோம் நாங்கள். இது வந்து இறால் வந்து பெரிய இந்த இறால் வந்து இந்த இருக்குது, இந்த இறால் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இது விற்கிறோம். ஓ இரணமடு குளத்தில் நாங்கள் செய்கிற வளர்த்துதுன்றது. மற்றது இது ஸ்லாப்பி. ஓ ஸ்லாப்பி இது வந்து நாங்கள் வந்து உள்ளூர் வியாபாரிகளுக்கு அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள். மக்களுக்கு இங்கே அங்கட சந்தையில் அங்கே இரணமடு குளத்திலே வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு மக்களுக்கு கொடுப்போம், வியாபாரியை விட. ஓ ஓ இது வந்து இதுக்கும் குளத்து இறால் நான் இது.
இது என்ன இறால்?
ஓ
ஒரு இறால் நான் அரை கிலோ கூட.
ஓ ஒரு அரை கிலோ கூடவும் இருக்குது, குறையவும் இருக்குது. நானூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் அப்படி இருக்குது. ம்.
இதான் துண்டு துண்டா வெட்டி அப்படி சமைக்கும்.
ஓ துண்டு இது இறாலா இறாலா இல்லை துண்டாவும் துண்டு துண்டாவும் பண்ணி சேர்க்கலாம். அப்படியே முழுசாவும் முழுசாக தான் அங்கால எல்லாம் கொழும்பு பக்கம் எல்லாம் அப்படியே முழுசாவே சேல்ஸ் செய்கிறாங்க. அந்த.
எங்களோட பசுமை இல்லம் எட்டு மாவட்டத்துல இயங்கி கொண்டிருக்கு. கிளிநொச்சி மாவட்டத்துல இந்த உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கிறோம். கீரை மாக்கள் கீரை மாக்களை செய்யறோம் நாங்கள். இந்த முருங்கைக்கீரைமா, குறிஞ்சாமா, வெள்ளார கீரைமா, முடக்கத்தான் கீரைமா, எல்லா கீரைகளையும் மாக்களை தயாரிக்கிறோம். தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கோம், ஏற்றுமதி செய்கிறோம்.
எல்லா கீரையும் மாவை தயாரித்து
ஓ ஏற்றுமதி அதில் பெண்
மொத்தமாகவும் கொள்வனை செய்து கொள்ளலாம், சில்லறையாகவும் எடுத்து என்ன மாதிரி என்ன விலையில
ம் ஓ எடுத்துக்கொள்ளலாம். இதுல எங்களுக்கு மூலப்பொருள் நாங்கள் இங்கே எடுக்கிறபடியா விலை குறைவு தான். எங்களுக்கு சத்துமா வந்து கூடுதலான தானியங்கள் கலந்துருக்கிறபடியா கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம்.
ஓகே, கிலோ ஆயிரத்தி இருநூறு.
ஓ இருநூறு அடிக்கல, இனிமே தான் அடிக்கணும்.
இந்த நிகழ்வு இல்லாத நேரம் பிறகு கேட்க வேண்டலாம்.
உம் இது இது நாங்க வெளியில மட்டுமே ஏற்றுமதி செய்யறோம். நாங்கள் இங்க குறைவு.
மொத்த சில்லறை இல்லை.
ஓ சில கடையில போட்டிருக்கிறோம்.
சில்லறை கடையில போட்டு
ம் சில கடையில போ என்னடா இதுக்கு இங்க கேள்வி குறைவு தானே. இந்த கீரைகள் எல்லாம் இங்க இருக்கிறபடியா எங்களுக்கு அது குறைவு இங்க போறது. மற்றது ஒடியல்மா, இது தேநீர் மசாலா. இதுல வந்து ஒன்பது வகையான மூலிகைகள் கலந்துருக்கிறோம்.
தேநீர் மசாலா.
இதுல சாம் சாம்பிள் சாப்பிட்டா சில வேலை இனி ஓடும்.
தேநீர் மசாலா.
என்ன
ஓ நீங்க சாப்பிட்டு பார்த்தா எடுக்கலாம்.
இதுல வந்து ஒன்பது வகையான மூலிகை வந்து அடங்கியிருக்கு.
ஓ மூலிகை கலந்துருக்கிறோம்.
நூற்றம்பது ரூபா.
ம் ஓ
உங்களோட நம்பர்
இதுல நன்னரி முடக்கத்தான். ஓ இதுல இருக்கு நம்பர்.
சொன்னீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசி இலக்கம் இருக்குது.
பசுமை
நம்பர் நம்பர் எங்க இருக்கு? இதுல இல்லை போல.
வாரம் கியூ பாருக்குள்ள தான் இருக்கு. சைபர் எழுபத்தேழு சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தேழு சைபர் தொண்ணூற்றி ஆறு.
சொல்லுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி இந்த அக்காட்ட வந்து
இந்த காணொலியை இத்துடன் நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ச்சியாக நிறைய வரலாறுகள் சார்ந்த காணொலிகள் நான் பதிவிட்டு கொண்டு வரேன். அனைத்தையும் பார்வையிடுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.